ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், என்னத்தோட வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்களா? இதுதான் குடுவா நண்டு. இதை வந்து குடுவா நண்டுன்னு சொல்லுவோம், செம்பா நண்டுன்னு சொல்லுவோம், பெருநண்டுன்னு சொல்லுவோம். இதுக்கு பலதரப்பட்ட பேர்கள் இருக்கு. கிடைச்சா லபக்கண்டு வாங்கி சாப்பிட்றோம். நேற்று நான் பார்த்து நான் பிரசாத நேற்று குட்டி குட்டி நண்டு தான் இருந்தது. என்ன பிரசாதனை எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கு, நாளைக்கு பெருசு கொண்டு வருவேனாக்கா காலையிலே முடிஞ்சிட்டு வாங்கன்னு சொன்னார். காலையிலே கோல் பண்ணியிருந்தார், வந்திருக்குன்னு சொல்ல பெருசு பெருசாக எடுத்து வைங்கன்னு சொல்லி அவரும் எடுத்து வச்சு தரார். ஆக பெருசு இல்லை, இவ்வளோ தான். அதில் வாங்கின்னு வந்துட்டு நீங்கள் பாருங்க, இவ்வளோ எப்படி செம்ம டேஸ்டாக இருக்குன்னு நண்பர்களே. இதில் சூப்பராக குழம்பு வச்சு அவிச்சமா புட்டும் அவிச்சு இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மோர் மிளகாய் இல்லாட்டி உப்பு மிளகாய் பொரிச்சு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க. அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க, சூப்பராக இந்த குடுவா நண்டை துப்புரவாக்கி செம்மையாக குழம்பு வச்சு சாப்பிடலாமா? வாங்க வாங்க, கடை ரெண்டு துப்புராக்கிட்டு வருவோம். எத்தனை நண்டு இருக்கோ தெரியல, வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க நண்டை துப்புராக்குவோம். இது வாங்கி கொண்டு வரைக்கும் உயிரோடான் இருந்துச்சு நண்பர்களே. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நான் இரவு சாப்பாட்டுக்கு செய்வோம்ட்டு அது இதாக போயிட்டு செத்து போச்சு. இங்கே பாருங்க, கட்டி வச்சிருக்கு. இந்த கயிறை மட்டும் உயிரோட இருக்கே விட்டா சேட்டி நண்டு பிடிக்கிறாங்க, கையெல்லாம் சேட்டி. எப்படி பெரிய கயிறால் கட்டியிருக்கு பார்த்தீங்களா? அப்படி கடிக்கும். இது கடிச்சா அவ்வளோ தான், ஜங்கமே பொறுப்பேக்காது கையுக்கு, எந்த ஜங்கமும் பொறுப்பேக்காது. இங்கே பாருங்க, இந்த முதல் இப்படி குத்தி எடுப்பேன்.
அவங்க எப்படி அதை கட்டியிருப்பாங்களே தெரியல.
ஓ என்றா இங்க பாருங்க, இந்த காலோட இதை விட பெருசும் இருக்கு தெரியுமா?
என்ன கால் தான் எனக்கு விருப்பம்.
ஓ நல்லா இருக்கு. கொஞ்சம் சதையை பார்த்தீங்கன்னா
இன்னைக்கு நல்ல வேட்டை தான் எனக்கு இது விருப்பம்.
இன்றைக்கு நல்லா வேட்டை தான் எங்களுக்கு. இவருக்கு நல்லா பிடிக்கும் இது. இங்கே பார்த்தீங்களா, நல்ல சின்ன நண்டு.
கிரேவி செய்யணும் சப்பாத்தியோட அந்த மாதிரி இருக்கும்.
ஆனால் இது குழம்பு வச்சா தான் நல்லா இருக்குமாடா.
இது புட்டுக்கு.
கிரேவி ஓ புட்டுக்கு இதுக்கு இதாக வச்சோம்ண்டா காணா வந்துடும். கிரேவி வச்சோம்ண்டா இந்த இதை விட பெருசுமே இருக்குது.
இதை விட பெரிய நண்டும் இருக்கு வேற வேற நாடுகள்.
ஓ
ஒரேஞ்ச் கலர்ல இருக்கும் அந்த நண்டு, பின்ன பெருசு.
ம் இதுலேயே பெருசு இருக்குது தம்பி.
ஓ இதுல ஓ சொல்றேன் நண்டுல.
ம் ம் இதை இப்படியே போடுவோமே, என்ன கால் நல்லா இருக்கும்.
அதை எப்படி கட்டுவாங்களோ தெரியல.
ம் எப்படி கட்டுவாங்க எப்படியாவது.
கை காலு. அது
இதை எப்படி வெட்டி போடுவோமேன்னு சொல்லி இது சப்பி சாப்பிட நல்லா இருக்கும். அதாலே ஏன் வேஸ்ட் ஆக்குவானேன்டா. இதையும் வெட்டிட்டு இந்த பக்கத்தை வெட்டி விட்டோம்னா சரி. கழுவி போட்டு இப்போ நாங்கள் ரெண்டாக வெட்டுவோம். பார்த்தீங்களா? இதுக்கு ஒரு பெரிய கால் தான் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதுக்கு ரெண்டு கால் வந்திருக்கு. கயிறு பாருங்க என்ன கட்டு. ம் உங்கள் ஊர் கட்டா எங்கள் ஊர் கட்டா, எந்த பெரிய சணல் நூல் கயிறால கட்டிக்கிடாது.
சம்பா நண்டுன்னு சொல்றேன் என்னது?
ம் நல்ல சத நண்டு. இங்கே பாருங்க, இதையெல்லாம் வலிச்சு போடலாம் குழம்புக்குள்ள, நல்லா இருக்கும்.
அது சின்னதானே.
ம் சில பேர் அந்த கோதையும் போடுவீனம். நான் அந்த அதை வலிச்சு போடுவேன் கடைசியாக. இப்படி எடுத்து போட்டு இது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்படி கத்திரிக்கோல்ல கத்தி என்னத்தால் இப்படி நீங்கள் குத்தி போட்டு எடுத்தீங்கன்னா வந்துடும். என்ன பார்த்தீங்களா? ஆ வந்துட்டு எப்படி எடுக்கும்.
இது ஒரு வகையான நண்டு.
ம் இது ஒரு வகையான சம்பா நண்டு, குடுவா நண்டுண்டாண்டா கூடுதலாக சொல்கிறது ஊரில். இந்தியா பக்கங்களில் தான் சம்பா நண்டுன்னு சொல்லுவீங்க.
சின்ன நண்டுட மூத்த தம்பி.
பார்த்தீங்களா? மூத்த தம்பி, சின்ன நம்பிட மூத்த தம்பி போட்டாங்கல. நண்பர்களே, இதே மாதிரி எல்லாத்தையும் கோதை உடைச்சிட்டு வாரேன் சரியா? இப்போ வாங்க, நண்டெல்லாம் துப்புராக்கியாச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி துப்புராக்கியாச்சு. குத்து நண்பர்களே, இந்த நண்டுட அந்த இது வந்து குத்து குத்தாமல் கழுவி எடுக்கணும். இங்கே பாருங்க சினையை பார்த்தீங்களா எப்படி சின்ன நண்டுண்டு வடிவாக கழுவணும். வேண்டாம் அந்த இதாக இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் கழுவி எடுத்தாச்சு, வெட்டி விடுவோமா? ஏண்டா பேருந்து பீங்கானில் போட்டு உடைச்சி சாப்பிட கஷ்டமாக இருக்கும் வெட்டாட்டிக்கு. என்ன இப்படி வெட்டி விடுவோம். வெட்டி போட்டு கழுவக்கூடாது, பேருந்து அந்த சதையெல்லாம் வெளியில் வந்துடும், எந்த சங்கம் பொறுப்பேக்காது. இந்த மாதிரி வெட்டணும். சின்ன நண்டுகளை அப்படியே போடலாம். ஆனால் எல்லாம் கொஞ்சம் கணக்காக பெருசாக தான் இருக்குது. அப்படி உடைச்சி தான் சாப்பிடணுமே. நண்டு துப்புராக்கியாச்சு, வாங்க நீ குழம்பு வைக்கலாம்.
மண் சட்டிலாம் வைக்கணும் இந்த நண்டு குழம்பு, அப்போ நல்லா இருக்கும். பார்த்தீங்களா எங்களோட கருப்பு சட்டி, மண் சட்டி. மண் சட்டியில் கருப்பு சட்டி நல்ல சட்டி, வெள்ளை சட்டியும் இந்த செங்கலர் என்ன இருக்கிறத விட செம்மண் கலரில் இருக்குது, அதுக்கும் நல்லது தான். ஆனால் கருப்பு சட்டி இன்னும் நல்லா. கருப்பு சட்டி கிடைச்சா நீங்கள் வாங்கி பாருங்க நண்பர்களே.
பின்னுக்கு என்ன சாம்பிராணி சாம்பிராணி போடுறதுக்கு இது இரண்டு.
எரியுதோ சாம்பிராணி ஆட்ட போகிறேன். இப்போ எங்கள் சட்டி சூடாட்டுக்கும், சூடாகிறதுக்குள்ள நான் அடுத்து
இதுல இருந்து இப்படி பார்க்க உடைஞ்ச மாதிரி இருக்கு.
இது இதில் சரியாக வெடிச்சிருக்குன்னு பேர்.
அது இல்லை, அந்த ஈரம் இருக்கு. அந்த ஈரத்தை பார்க்கறதுல உடைஞ்ச மாதிரி இருக்கு கேமரால.
இந்த ஈரமா? ஆ
இதெல்லாம் அந்த அப்படியே நேரா இருக்கு பாருங்க. இந்த அப்படியே நேரா இருக்கு.
நேரம் இருக்கு, தெரியுது இல்லை. ஓகே, சூடாட்டுக்கும் சட்டி. இப்போ சட்டி சூடாகிட்டு எண்ணெய் சேர்ப்போம், தேங்காய் எண்ணெய். இங்கே பாருங்க நண்பர்களே, இது ஓட்டை போல கிடக்கு. இங்கே என்ன ஒரு பாப்போம், கீழே பார்ப்போம்.
ஓ,
சுடுவா சி ஓட்டை இல்லை, தண்ணி எப்படி இருக்குன்னு வேறு நமக்கண்டு வந்து சேருவேன் எல்லாம் எப்படி.
அதுவும் அந்த இடத்துல கூட ஹீட் போடும்.
ஓ அந்த இடத்த மட்டும் கொப்பளிக்குது. வெந்தயம் சேர்ப்பேன் நண்பர்களே. நண்டுக்கு நல்ல வெந்தயம், நண்டு இறால் கணவாய்க்கெல்லாம் நல்லா உண்டன வெந்தயத்தை போட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் வாய்வுகளுக்கு நல்ல. சரியா? நண்டு கறி, இறால் கறி, கனவா கறிக்கெல்லாம் நல்லா வெந்தயத்தை போடுங்க, பயப்படாம போடுங்க, நான் சொல்கிறேன். சரியா? இப்போ வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டுக்கு. இப்போ பாருங்க வெந்தயம் பொரியுது. இனி வந்து கருவேப்பிலை ரம்பையில் சேர்ப்போம். இது ஒரு கொஞ்சம் பொரியட்டுக்கும். இப்போ கருவேப்பிலை பொரியுது. இனி பச்சை மிளகாய், உள்ளி, நல்ல உண்டன உள்ளி உரிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஒரு 2 வெள்ளைப்பூடு முழுசாக அப்படியே உட்டிச்சு வெட்டி எடுத்துருக்கு. நல்லா உள்ளி போடணும். இதோட சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இந்த நண்டு குழம்பு, இறால் குழம்புகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சுவையை கொடுக்கும் நண்பர்களே. சரியா? கிடைச்சா நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்க. இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். சட்டி பார்த்தீங்களா, நல்லா அகலமான பெரிய சட்டி, எனக்கு விட்டு வீதியாக இருக்குது. அப்போ அந்த நண்டை போட்டால் நல்லா வடிவாக கலகலண்டு ஓடி திரிஞ்சு கொதிக்குமே. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழத்தை சேர்ப்போம். ஒரு 3 தக்காளி பழம் மாதிரி, சின்ன தக்காளி பழம் தான், அதெல்லாம் 3 எடுத்துருக்கிறேன், சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு நீ நண்டை சேர்ப்போம். நண்டை பார்த்தீங்களா சூப்பராக கழுவி வச்சுருக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அந்த நண்டுலேயே தண்ணி விட்டு அவிஞ்சு வரும். இதுக்கு நீங்கள் மிளகு சீரகங்களை வறுத்து போட்டும் இந்த நண்டு வைக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களோட SOBAS HOUSE கறி பவுடரில் உப்பு சேர்க்குறேன்னு தேவையான அளவுக்கு. SOBAS HOUSE கறி பவுடரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு சீரகங்கள் எல்லாம் சேர்த்து போடுறபடியாக நாங்கள் அந்த கறித்தூளையை போட்டு தான் செமையாக அந்த குழம்பு வைக்க போகிறோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலந்துடுவோம் நல்லா.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்டில் தண்ணி விட்டு அப்படியே நல்லா சூப்பராக அவிஞ்சு வரும். அப்படி நல்லா கிளறி விடணும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி மூடி வைப்போம் அவியட்டுக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நண்டுலேயே அப்படியே தண்ணி விட்டு நல்லா அவிஞ்சு வரும். அவியட்டும். புட்டுக்கு மாவு குழைக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்சம்மா. நான் மாவை அவிச்சு இப்படி டப்பாவில் போட்டு வைப்பேன். அப்போ தான் டக் டக்குன்னு புட்டு அவிக்கலாம், இடியப்பம் அவிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுப்போம். இந்த மாவு எப்படி அவிக்கிறேன்னு சொன்னால் ஆல் பர்பஸ் ஃபிளவர் தான் வாங்கி நீத்துப்பட்டியில் போட்டு ஒரு கிலோன்னு சொன்னால் ஒரு மணித்தியாலம் அவிக்கணும். அவிச்சு போட்டு அரிச்சிங்கன்னு சொன்னால் சூப்பராக அவிச்சமா ரெடி. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், வேணுமெண்டா சொல்லுங்கள், லிங்க் தாரேன். அவிக்க முதல் அரிச்சு போட்டு போடுங்க, சரியா? இப்போ மா எடுத்தாச்சு, உப்பு சேர்ப்போம். புட்டு வந்து நான் கூடுதலாக தான் அவிப்பேன். அப்போ நாங்கள் மிச்சம் பண்ணால் நாளைக்கு விடியம் டக்குண்டு வேக்கெல்லாம் கொடுத்து சமாளிச்சிடுவேன் நண்பர்களே. அதுக்காகத்தான் நீங்களாம் தண்ணி கொதிச்சிட்டு புட்டை குழைக்க வேண்டியா நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். தண்ணியை கலந்து விட்டுட்டு உப்பு கரை வட்டுரும். அப்போ விட்டு குழைக்க வேண்டியா கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த நண்டு குழம்புக்கு அவிச்சமா புட்டு தான் நல்லா இருக்குது நண்பர்களே. இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழைச்சாச்சு நண்பர்களே. ஓகே, இனி எடுத்து போட்டு கொத்தி எடுக்க வேண்டியா. சுடுமண்டா இப்படி டம்ளரால் இப்படி குழைச்சிடுங்க. அடி மாவில் தண்ணி காணாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் விட்டுட்டு குழைச்செடுக்க வேண்டியா. இப்போ இந்த மாதிரி குழைச்சி எடுத்தாச்சு. இப்படி டம்ளரால் தேய்ச்சி விட்டுட்டு இனி கொத்தி எடுக்க வேண்டியா எங்களுக்கு தேவையான அளவுக்கு. நண்டை பார்ப்போம். பாருங்க, நான் தண்ணியை விடையில இப்படி நண்டில் தண்ணி விட்டு அவிஞ்சு வருதுன்னு பார்த்தீங்களா நண்பர்களே. எனக்கு விறகடுப்பில் தான் வைக்க ஆசை இன்றைக்கு இந்த நண்டு கறி. அண்ணா பார்த்தீங்கன்னா மழை வந்து குழப்பி விட்டது பார்த்தீங்களா. மழை திடீரென்று ஒரு பின்னேரம் ஒரு மழை ஒன்று அடிச்சு ஊற்றிட்டு விட்டுச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக இருந்துச்சு. அப்புறம் மழையால் செய்யலாம் போயிடுச்சு. ஓகே, இப்போ தூள் போடுவோம். குழம்பு தூள் எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு 3 4 கரண்டி போடுறேன்னு. ஏனெண்டா நான் கொஞ்சம் பெருசாக வைக்க போகிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம், சரியா? போடுங்க. இப்போ பாருங்க, புளியை சேர்ப்போம். புளியை ஊற வச்சுட்டேன் நான் முதல்ல எடுத்து.
ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பார்த்தீங்களா? கலரே மாறிட்டேன்னு தம்பி. இப்படி கிரேவி வைக்க எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கு.
ஆனால் புட்டுக்கு குழம்பு தான், புட்டுக்கு சரி வராது.
புட்டுக்கு சரி வராது.
இப்போ தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால்.
சப்பாத்திக்கும் அந்த மாதிரி இருக்கு. வடிச்சு
வேறு வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி பிரியர். இதோட ரெண்டாம் பால் மூன்றாம் பாலும் சேர்த்துட்டேன். இது முதலாம் பால். உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்குறோம் நண்டு அவியேக்கா, ஆனால் காணாமல் தான் இருக்கும். இன்னொரு கரண்டி சேர்ப்போம், ஒன்றரை கரண்டி. ஓகே, சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒருக்கா உப்பு பார்ப்போம், செக் பண்ணியா காணுமாண்டு. சும்மா ஆனால் குழம்பு தூள் காணாது. ஏன் சொல்லுங்க, கணக்கை வச்சுருக்கிறோம் தானே, அதால் தூள் காணாது. அதால் கொஞ்சமாக குழம்பு தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே வச்சோம்னா அது பாட்டுக்கு இருந்து அப்படியே சூப்பராக கொதிச்சு வரும். இப்படி ஆப்பு காம்பை வச்சுட்டு அப்படி வைப்பேன். இப்போ குழம்பு கொதிக்கட்டுக்கும் சரியா? இப்போ இந்த மாதிரி கொத்தியாச்சு பார்த்தீங்களா? கொத்தினத்தை எடுத்து எடுத்து போட்டு இப்போ இந்த மற்றதெல்லாம் கொத்த வேண்டியா பார்த்தீங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தலாம். நீங்கள் சின்னதாக வேணுமெண்டா சின்னதாக, பெருசாக வேணுமெண்டா பெருசாக அப்படி கொத்தி எடுக்கலாம். எங்களோட அம்மம்மா சுளகுல கொத்தி போட்டு அப்படியே அந்த கொளிச்செடுப்பா, இப்படியே கொளிச்சு குருணி குருணியாக எடுப்பா தெரியுமா? அதுக்கும் நல்லா இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கொத்தி எடுத்துகிட்டு வரேன்னா புட்டெல்லாம் குழைச்சாச்சு. இப்போ புட்டு அவிய போடுவோம். இங்கே பார்த்தீங்களா, பூ போல் புட்டு சூப்பராக குழைச்சாச்சு. இனி தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுட்டு நீத்துப்பட்டியில் வளமையாக நாங்கள் அவிக்கிற மாதிரி அவிச்செடுக்க வேண்டியதுதான். நீத்துப்பட்டி தான் வாங்கணும். இந்த நீத்துப்பட்டி நல்லா அடி வேண்டிட்டு புட்டு அவிச்சு அவிச்சு நீத்துப்பட்டி சோவா என்ன விடு, நீ புட்டு அவிச்சு அவிச்சு என்ன கொல்லுறா என்று பென்ஷன் கேட்குது நண்பர்களே. இந்த நீத்துப்பட்டி யாழ்ப்பாணம் போயிட்டு வரைக்கும் நான் 3 4 நீத்துப்பட்டி வேண்டியதுன்னா 4 நீத்துப்பட்டியும் க்ளோஸ். புட்டு அவிச்சு அவிச்சு என்ன தம்பி? இப்போ இது அவியட்டுக்கும் அடுப்பு போடுவோம். அவியட்டும் புட்டு. வாங்க குழம்பை பார்த்துட்டு வருவோம். பாருங்க, இப்படி நுரை கட்டி கொதிச்சு வருது. இப்போ தான் கொதிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். கொதிக்கட்டும். இப்போ புட்டு இறக்குவோம்.
பார்த்தீங்களா? ஆமாம், சும்மா என்ன சூடு நண்பர்களே. நீத்துப்பட்டி வாங்கணும் முதல் வேலையாக. இறக்கிட்டு உடனேயே மசிச்சு விட்டுறணும். அப்போதான் பசந்தா வரும், பசந்து புட்டா வரும், பஞ்சு புட்டா வரும். பசந்தன்னு சொல்லுவீங்க வேணா தம்பி. பார்த்தீங்களா? இனி இதே மாதிரி மற்றதையும் அடுப்பில் வைப்போமா. அடுப்பில் வச்சுட்டு ஆறுதலாக மசிப்போம். பார்த்தீங்களா குழம்பு எப்படி கொதிக்குது சூப்பராக, சும்மா தலை தலை. இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுங்க. புட்டு புத்தி சாப்பிடலாம். அது வந்து பார்ப்போம், டேஸ்ட்டை பார்ப்போம். என்ன சொல்லுவா வார்த்தை வேற இல்லை, அப்படி ஒரு சுவையாக இருக்கு நண்பர்களே தெரியுமா? இறக்கேக்க உங்கள்கிட்ட மல்லியில் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுட்டு இறக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் முருங்கையில் இருக்குதானே, அது கூட போட்டுட்டு இறக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த முருங்கை மரத்துல பட்டை இருக்கு, அது சின்ன துண்டு போட்டு எடுத்தா இறக்கும்போது போட்டுட்டு நாங்கள் இறக்கினா அந்த வாய்வுகளுக்கு நல்ல மட்டும் சொல்லுவீனா. அப்போ உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க சரி. இறக்கேக்க முருங்கையில் இருந்தால் போடுங்க. மல்லியில் வாய்வுக்கு இல்லை, முருங்கையில் சம்மந்தப்பட்டதான் வாய்வுக்கு பேருன்னு சொல்லக்கூடாது. இப்போ இறக்குவோமா? அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை அப்படி மூடிட்டு பாருங்க எப்படி கொதிச்சு கொண்டிருக்குன்னு. மண் சட்டி சூட்டுக்கு கருப்பு மண் சட்டி, இதான் கருப்பு மண் சட்டி சரியா? இப்போ இறக்குவோம். எங்களோட சுவையான நண்டு குழம்பு ரெடி. பார்த்தீங்களா? சும்மா என்ன சூடு, அப்படி சுடுது. இந்த அவிச்சமா புட்டுல அப்படியே ஊற்றி குழச்சி அடிக்க சும்மா செமையாக இருக்கும். வாங்க நீ மிளகாயை பொரிச்சு எடுக்கலாம். மிளகாயை பொரிச்சு எடுப்பேன். இது எனக்கு விளையாட்டு காட்டுது. இது மற்றதை போடுவோம். இது வந்து இந்த இது பழுதா போயிட்டு என்ன தேங்காய் எண்ணெய் விடுவோம் மிளகாய் பொரிக்கிறதுக்கு. காணும் சூடாட்டும். இப்போ மிளகா பொரிக்க போகிறேன் பாருங்க. இது SOBAS HOUSE உப்பு மிளகா செம்மையாக இருக்கும். கடையில் வாங்குறது உப்பு கூடவா இருக்கும். நீங்கள் வாங்கி பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பொரிக்க போடுவோமா? இது பொரிச்சோம்னா ஒன்று கூட மிஞ்சாது எங்களை விட்ட. இதோடையே வெறும் சோறை சாப்பிட்டு பழும்பிடுவோம். அப்படி சூப்பராக இருக்கும். பொரிக்கட்டும். இப்போ பாருங்க மிளகா பொரிஞ்சிட்டு இந்த மிளகா பொரியலோடையே வெறும் சோறு சாப்பிட்டு போயிடலாம். அப்படி சூப்பராக இருக்குது நண்பர்களே தெரியுமா? இப்படி இந்த கலர் வரணும். அதுக்கு பிறகு எடுக்க வேண்டிய அடுப்பை நிப்பாட்டி போட்டு எடுப்போம்.
ஓகே நண்பர்களே, இப்போ எங்களோட சாப்பாடு ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் வரே இல்லையா?
இன்றைக்கு வெளியில
ஏ ஜூட்டு நொந்து நூடில்ஸ் ஆகி போய் வந்திருக்கிறார் நண்பர்களே. வேலையோ வேலை என்ன.
அப்போ எந்த அப்படி செய்யக்கூடாதான்.
ஓகே, ரெண்டாலும் நீங்கள் வரணும். என்ன புட்டு சாப்பிடுங்க. அதுவும் சூப்பர் நண்டு குழம்பு பாருங்க. அவிச்சம்மா புட்டை பசுந்தா பஞ்சு போல வச்சிருக்கிறேன் ரெண்டு பார்த்தீங்களா விட்டு.
புட்டு பட்டணம் சொன்னடா.
சோறு இடியப்பம் இருந்த இடம் ரொட்டி ரொட்டி ரோட்டடி.
ரோட்டு
பாருங்க நண்பர்களே, இது மிளகா பொரிச்ச மிளகா சரியா? ரொட்டி ரோட்டடி.
புட்டு சாப்பிட்டு பட்டணம் போகலாம். அந்த காலத்துல சொல்லுவாங்க.
அப்படி இறுக்கமா இருக்குவே என்ன.
சோறை சாப்பிட்டா சோறு சொன்ன இடத்துக்கு போயிடலாம்.
சோறு சொன்னதுக்கு நண்டு குத்தி கொண்டு நிற்கிது. சோறு சொன்னடா, ரொட்டி ரோட்டடி. ஓகே நண்பர்களே, இது சுடுவது எனக்கு செமையா. ஆனா இவன் அடுத்தவன் நண்டு நடனம்.
நண்டு நடனம்.
ஆவ் சூப்பரா இருக்கு. சுடுவது கொஞ்சம் பொறுங்க, ஆறட்டுக்குமா. இப்போ ஆறிட்டு நண்பர்களே வாங்க. நண்டு சாப்பிட்டே ஒரு கிண்ணம் இப்படி வைக்கணும், வெறும் கிண்ணம் ஏன் சொல்லுங்க, கோதுகள் போட. வா சூப்பராக சாப்பிடுவோம்.
நாங்கள் முந்தி சுத்தியலோடு வச்சிருப்போம் பக்கத்தில்.
அந்த இது வாங்குதாங்களே.
பெரிய குழுவா நண்டா சுத்தியலோடு
ஓ ஓ அந்த இப்படி சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மற்ற அந்த ஊதாங்குழலால் உடைக்கிறது ஞாபகம் இருக்கா? புட்டை சாப்பிடுவோம் முதல்.
நல்ல வாசமாக இருக்கு.
வேணுமா?
நான் தான் வரையில கையில் ஊற்றியெல்லாம் வந்து பரவாயில்ல.
சரி இந்தாங்க
எங்களை மிளகா சாப்பிடுவோம் நாங்கள்.
மிளகாயோட சாப்பிட்டு பாருங்க.
கை
ஏன் சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கு நண்பர்களே, சூப்பராக இருக்குது. வேறு லெவல். என்ன எப்படி இருக்கு மிளகா?
எங்க மிளகா சூப்பராக இருக்கு.
செம்ம தெரியுமா? இங்கே அப்படி இருக்கும். கடையில் வாங்குறது உப்பு நண்பர்களே, சரியான. அப்படி மிளகாயம் வச்சு விழுகுது. மிளகாயம் வச்சு சாப்பிடணும்.
வேறு லெவல் சூப்பராக இருக்கு. என்ன குழம்பு
தரமாட்டேனே,
நான் சாப்பிடுவோம்.
தரமாட்டேன்.
சாப்பிடுவோம்.
அடித்தூள். இந்த நண்டு கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க சரியா? கண்டிப்பாக சுமையாக இருக்குங்க. வாங்க நண்டை. சுடுதோரியாக தான் பயமாக இருக்குது. அம்மா
குருவானம்
ஜூட்டு உங்களோட உதவி எங்களுக்கு தேவை இந்த நண்டு சாப்பிட. பாருங்க எப்படி சதையை பார்த்தீங்களா?
ஆவி பறக்குது.
ஆவி பறக்கும் குடுவா நண்டு. சூப்பராக இருக்குது தெரியுமா? அப்படியே நண்டு சாப்பிடு சாப்பிடு இப்படி சாப்பிடணும் புட்டு வேறு லெவல்.
அம்மா என்ன சூடுன்றீங்க.
ஊது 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 ஊதி சாப்பிடும்.
அந்த மற்ற நண்டுக்கும் இந்த நண்டோட சதைக்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன மிச்ச புட்டு அவியுது, எனக்கு பொறுமை இல்லை, அதெல்லாம் நான் ஓடி வந்துட்டேன் சாப்பிட. ஏன்னா அந்த நண்டு வாசம்
கமகமன் இருக்கு.
கமகமன் இருக்கு, அப்படி இருக்கு. தம்பி ஒரு சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
இந்த மாதிரி இருக்கு சூப்பராக. வேற லெவல் என்ன? குழம்பு அந்த மாதிரி தானே?
குழம்பு அந்த மாதிரி இங்கே பாருங்க, இப்படி இப்படி குழம்போட இப்படி குழச்சி சாப்பிடணும் இந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி இருக்குது.
எந்த மாதிரி இருக்கும்?
இந்த மாதிரி இப்படி குழச்சி இப்படி சாப்பிட அந்த மாதிரி மறந்துட்டேன்.
இந்த மாதிரி
இந்த மாதிரி அந்த மாதிரியாண்டு.
சூப்பராக இருக்கு.
அவன் மிளகாயம் கழிச்சு கொஞ்சம் சாப்பிட வேறு லெவல். இந்த காலையை முடைச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்குமா? நான் என்ன பல்லுக்கு தான் ஆபத்து, இதுக்கு தான் நாங்கள் அந்த சின்ன சுத்தியல்.
இதால் வச்சு அடிக்கணும். இரும்பு பறக்கு இல்லை.
உம்மா விழுந்துட்டு இங்கே வேறுங்க
நல்ல ஸ்ட்ராங்கான பல்லு இருக்கும் மாப்பிள்ளை.
பாப்போம்மா, எனக்கு ஸ்ட்ரோங்காண்டு இது இதில் போடணும்.
ஆ பரவாயில்ல.
நல்ல வரல என்ன?
இதை விட நல்ல பெரிய நண்டு இருந்தால் கஷ்டம், உடைக்கலாம்.
இங்கே உடைக்கல, அதான் அதெல்லாம் உடைக்கவே இல்லை.
உடைக்கல நாங்கள் எப்படி என்ன உடைக்கலாம்? நாங்கள் அடிச்சு தான் உடைக்கணும் கீழே வச்சு.
உடைக்கவே இல்லை, சரியான கஷ்டமாக இருக்குது.
ஆ இது சின்ன ஒரு அளவான
இந்த அந்த மாதிரி இஞ்சி பாருங்க நம்மளுடைய சதையெல்லாம் அப்படி இறுக்கமான சதையாக அந்த மாதிரி வந்திருக்கு.
இறுக்கமான சதையாக இருக்கு.
இஞ்சி வேறு லெவல்.
அந்த ஜூஸ்
அது அப்படியே உறிஞ்சி சாப்பிட. இதில் ஜூஸ் இல்லை, மற்ற கால்லாம் இருக்கும். அவருக்கு அதான் பிடிக்கும் நண்டு ஜூஸ். நண்டு சாப்பிடக்க ரெண்டு கையாலையும் தான் சாப்பிடணும். நாங்கள் அரியண்டமெல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா? இந்த கையால் விட்டாச்சு பிட்டாட்டி அடிச்சு தான் சாப்பிடணும். அதுக்கு பிறகு போய் கையை வடிவாக சோப் போட்டு கழுவலாம், ஸ்டைலெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா விட்டு
அப்படி ஒத்துக்கையில் சாப்பிட
அந்த ஒத்த கையால் வடிவாக சாப்பிட, அப்படி ரெண்டு கையாலையும் முட்டாச்சு தான் அப்படி பிச்சு சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நண்டு கிடைச்சா நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. பிரசாத்த நேற்று இருக்கும், வேண்டியாக்கள் ஓடி போய் வாங்கி இப்படி குழம்பு வச்சு பாட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம அட்டி தூளாக இருக்குது நண்பர்களே, சரியா? இப்போ நாங்கள் சூப்பராக சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா.
பாய் பாய்.
எனக்கு நல்லா பசிக்குது, நல்லா இருக்கு. நான் பிரித்து மேய்ஞ்சி சாப்பிட போறேன்.